இந்திய நாட்டோட உயரிய கல்வி நிறுவனங்கள்ல ஒன்றான ஐஐடியில படிக்க போற முதல் பழங்குடியின மாணவிங்கிற பெருமை அடைஞ்சிருக்காங்க கல்வராயன் மலைப்பகுதியை சேர்ந்த மாணவி ராஜேஸ்வரி. இப்படி ஒரு சாதனையை படைச்ச மாணவி ராஜேஸ்வரிக்கு தமிழ்நாடு முழுவதுமா இருந்து பாராட்டுகள் கிடைச்சிட்டு இருக்க நிலையில அந்த மாணவியோட வாழ்க்கையே மாத்துற மாதிரி ஒரு தித்திப்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். கல்வி ஒண்ணுதான் அழியா செல்வம்னு சின்ன வயசுல இருந்து படிச்சிருப்போம். இதை உணர்ந்த சில பேர்ல மாணவி ராஜேஸ்வரி ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா எல்லா பெண்களுக்கும் கல்வி கற்கிற சூழல் அவ்வளவு ஈஸியா அமைஞ்சிறதில்ல. அப்படி இருக்கிறப்ப ஒரு மலைவாழ் கிராமத்துல வாழ்ற பெண்களோட நிலைமையை நினைச்சு பார்க்கணும். பெரும்பாலும் அவங்க பள்ளி படிப்பை முடிக்கிறதே பெரிய சாதனையா இருக்கும் பட்சத்துல JEE நுழைவுத் தேர்வுல அகில இந்திய அளவுல 417வது இடத்தை பிடிச்சு அசத்தி இருக்காங்க மாணவி ராஜேஸ்வரி. படிப்பு மேல தீராத ஆர்வம் இருந்த ராஜேஸ்வரிக்கு பொறியியல் பட்டப்படிப்பு படிக்கணும்னு விரும்பினாங்க. இதுக்காக பெருந்துறையில இருக்கிற அரசு மையத்துல பயிற்சி பெற்று வந்தாங்க. அரசு கொடுக்கிற சலுகையை சரியா பயன்படுத்திக்கிட்ட ராஜேஸ்வரிக்கு ரீசெண்டா நடந்த கலந்தாய்வுல சென்னை IITல ஜாயின் பண்ண இடம் கிடைச்சிருக்கு. இதனால அந்த மாணவிக்கு ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள்னு பல பேரும் தங்களோட பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம கல்வியில பெண்கள் உயர்ந்த நிலைக்கு போகணும்னு அரசு எடுத்துட்டு வர இந்த முயற்சிகள் எல்லாம் அவங்க படிக்கிறதுக்கு மேலும் ஊக்கப்படுத்தும்னு பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாணவி ராஜேஸ்வரிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. தந்தையை இழந்தாலும் தந்தையோட கனவை நெஞ்சில சுமந்து இன்னைக்கு அந்த கனவை நனவாகி இருக்கிற அரசு உறைவிடப்பள்ளி மாணவி ராஜேஸ்வரியின் சாதனைக்கு என் சல்யூட் அப்படின்னு பெருமைப்படுத்தியிருக்காரு. அதோட மாணவி ராஜேஸ்வரியின் உயர்கல்வி செலவு மொத்தத்தையும் அரசு ஏற்கும்னு மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன்னு குறிப்பிட்டிருக்காரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். முக்கியமா ராஜேஸ்வரி மாதிரியான நம்மளோட மகள்கள் மேலும் பல சேர்றது தான் ஐஐடிக்கு உண்மையா பெருமையா அமையும்னு, அதுக்காக நம்மளோட திராவிட மாடல் அரசு தொடர்ந்து உழைக்கும்னு தன்னோட எக்ஸ் தளத்துல ரொம்பவும் பாராட்டி பதிவிட்டிருக்காரு. கல்விக்கான திட்டங்கள் அறிவிக்கிறதோட மட்டும் இல்லாம அதை சிறப்பா செயல்படுத்திட்டு வர்றதுல முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு தான் இந்தியாவுக்கே முன்மாதிரியா இருக்கிறதாவும் அதுக்கு ராஜேஸ்வரி மாதிரியான மாணவிகள் தான் எடுத்துக்காட்டா திகழ்றதாவும் சொல்லி தமிழக அரசுக்கும் மாணவிக்கும் பலரும் தங்களோட பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு வராங்க.